நம சிவாயம், சிவாய நமக. நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ என்னன்னா செம்பரியாடு. இந்த செம்பரியாடு என்பது மிகவும் சக்தியான தெய்வாம்சம் பொருந்தியக்கூடிய மாந்திரிக வேலைகளை எதிர்க்கக்கூடிய சிறந்த ஒரு ஆட்டின் வகையாகும். இந்த செம்பரியாட்டை நம் வீட்டில் வைத்து பூஜை செய்து வந்தால் சகலம் செல்வாக்கும் செல்வம் அள்ளி கொடுக்கும். மேலும் இன்றைய காலத்திலும் கூட மிகப்பெரிய செல்வந்தர்கள், தொழிலதிபர்கள் வீட்டில் ஒரு செம்பரிக்கடாயை வளர்த்து வருவார்கள். ஏனென்றால் அந்த செம்பரிக்கடாய் மிகவும் அந்த வீட்டிற்கு அவர்களுக்கு லட்சுமி கடாட்சியத்தை அள்ளி கொடுத்து கொண்டே இருக்கும். மேலும் ஏவல், பில்லி, சூனியம் முதலிய எதிர்மறை சக்திகளின் போட்டி பொறாமைகள் ஏற்படக்கூடிய சக்திகளை எதிர்க்கக்கூடிய வல்லமை படைத்தது. மேலும் இந்த செம்பரி ஆட்டை சிறுநீரை நம்ம பிடித்து அமாவாசை, பௌர்ணமி போன்ற தினங்களில் வீட்டில் தொளித்து வந்தால் எதிர்மறை சக்திகளான ஏவல், பில்லி, சூனியம் போன்ற சக்திகள் பறந்தோடிவிடும். எந்த ஒரு இடத்தில் இந்த செம்பரியாடு இருக்கிறதோ அந்த இடத்தில் மூதேவி இருக்க மாட்டார்கள். ஒரு எவ்வளோ பெரிய வீடாக இருந்தாலும் சரிதான், பீடை பிடித்த இடமாக இருந்தாலும் சரிதான், துர்சக்திகள் இருந்த இடமாக இருந்தாலும் சரிதான், இந்த செம்பரியாட்டை அந்த இடத்திற்கு அழைத்து சென்றால் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய மூதேவி, ஏவல், பில்லி, சூனியம் முதலிய தீய சக்திகள் அடுத்த கணமே அந்த இடத்தை விட்டு பறந்தோடிவிடும். மேலும் இந்த செம்பரியாடை நம் முறைப்படி பூஜை செய்து வந்தால் நமக்கு செல்வமும் செல்வாக்கும் அதிகரிக்கும். மேலும் இதன் கொம்புகள் சில அரண்மனைகள் சில இடங்களில் பார்க்கலாம். இதன் கொம்புகளை வீட்டில் வைத்துக் கொள்வார்கள். ஏனென்றால் இந்த கொம்புகள் மிகவும் மாந்திரிக வேலைகளை, ஏவல், பில்லி, சூனியம் போன்ற வேலைகளை எதிர்க்கக்கூடிய வல்லமை படைத்துள்ளது. எனவே நம் செம்பரியாட்டை முறைப்படி பூஜித்து நம் வழிபட்டு வந்தால் நமது வாழ்க்கையில் செல்வமும் செல்வாக்கும் அடைந்து மிகப்பெரிய அந்தஸ்தை அடைவோம். ஏனால் செம்பரியாடு லட்சுமி அம்சமாகவும் கருதப்படுகிறது. எனவே செம்பரியாட்டை முறைப்படி பூஜித்து பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நம சிவாய, சிவாய. மறக்காமல் நமது சேனல்களை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நம சிவாயம்.